அனைவருக்கும் வணக்கம். இந்த பாரத சமுதாயம் அப்படிங்கிற பகுதியில் இரண்டாவது பகுதியில் நம்ம பார்க்க இருக்கிறது பாரத சமுதாயத்தில் பாரதியார் வந்து என்ன சொன்னார்? ஒப்பில்லாத சமுதாயம் வேண்டும், பொது உடைமை சிந்தனையுடைய சமுதாயம் வேண்டும், ஒரு புதிய சமுதாயத்தை உருவாக்கி அனைவரும் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும், மனிதருக்கு உணவில்லை என்றால் பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும், அதே போல பிறர் நோக பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடாது. இந்த செய்திகளை எல்லாம் சொல்லிக்கொண்டே வந்த பாரதியார் இனி மீண்டும் என்ன சொல்கிறார் அப்படிங்கிறது தான் இனி வர்ற பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். என்ன சொல்றாருன்னு பாருங்க. இனிய பொழில்கள் நெடிய வயல்கள் என்னும் உணரும் நாடு அப்படிங்கிற, அதாவது என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இனிய பொழில்கள் நெடிய வயல்கள், அதாவது பசுமையான வயல்வெளிகளும் இனிமையான காட்சிகளும் மிகுந்த நாடாக நம் நாடு இருக்க வேண்டும், இருக்கிறது என்பதை ஒவ்வொருவரும் உணர வேண்டும் அப்படிங்கிறார். அதுக்கடுத்து பாருங்க, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு அப்படிங்கிறார். கனியும் கிழங்கும் தானியங்களும் இதுதான் தமிழர்களுடைய ஒரு பாரம்பரிய உணவு அப்படின்னே சொல்லலாம். நம்மள என்ன பண்ணுவோம்னா திணைகளை ஐந்தா பகுப்பாய்வு செய்கிறோம், அப்படித்தானே? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த பகுதியும், முல்லைங்கிறது குறிஞ்சியும் காடும் காடு சார்ந்த பகுதியும், மருதம் அப்படிங்கிறது வயலும் வயல் சார்ந்த பகுதியும், நெய்தல் அப்படிங்கிறது கடலும் கடல் சார்ந்த பகுதியும், பாலை அப்படிங்கிறது குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் திரியும் போது பாலை என்பது ஒரு படிவம் கொள்ளும் அப்படின்னு இளங்கோவடிகள் சொல்லியிருக்கார். இப்போ இந்த ஐந்திணைகளிலும் விளைவிக்கக்கூடிய இந்த தானிய வகைகளை வந்து அந்தந்த திணைக்குரிய மக்களே அனுபவித்து கொள்ளாமல் பிற திணையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு கொடுத்து விட வேண்டும். அதான் சொல்றாரு, கனியும் கிழங்கும் தானியங்களும் கணக்கின்றி தரும் நாடு. அப்போ எல்லா திணைகள்லையும் ஒவ்வொரு விதமான உணவுகள் கிடைக்கும் போது அந்த உணவுகளை ஒரு சேர ஒரு திணையிலே வைத்து கொள்ளாமல் எல்லா மக்களுக்கும் பங்கிட்டு கொடுத்து வாழும் அளவிற்கு நம்மிடம் என்ன இருக்கிறது? வளங்கள் இருக்கின்றது. அப்ப அந்த வளங்களை நாம் என்ன செய்ய வேண்டும்? அனைவருக்கும் பிரித்து கொடுத்து மகிழ்ச்சியோடு அனைவரும் ஒரு சேர ஒற்றுமையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறார். அதுக்கடுத்து பாருங்க, கணக்கின்றி தரும் நாடு. ஒரு தடவையோட நிக்கல, மறுபடியும் சொல்றாரு, இது கணக்கின்றி தரும் நாடு, நித்தம் நித்தம் கணக்கின்றி தரும். அதாவது ஒரு தடவை தந்துட்டு தந்துடுறதோட நில்லாமல் மீண்டும் மீண்டும் தந்து கொண்டே இருக்கக்கூடிய நாடு. அப்ப என்ன பண்றாங்க? எந்த ஒரு பொருளையும் தனக்குத்தானே என்று சேமித்து வைத்துக் கொள்ளும் வழக்கத்தை ஏற்படுத்தாமல் இல்லாதவர்களுக்கு கொடுத்து ஈயும் அளவிற்கு நம்மளுடைய நாடு சிறப்பு வாய்ந்த நாடு அப்படிங்கிறத ஒவ்வொருவரும் உணர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். அதுக்கடுத்து பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் நமக்கு வாய்க்கப்பெறவில்லை என்றால் என்ன பண்ணணும் அப்படின்னா என்ன சொல்றாரு பாருங்க, இனி ஒரு விதி செய்வோம்.
இனி ஒரு விதி செய்வோம். இப்போ இருக்கிறதெல்லாம் விட்டுருவோம், புதுசாக என்ன பண்ணுவோம்? ஒரு விதி செய்வோம். விதி செய்வோம்னா என்ன அர்த்தம்? ஒரு புதிய முறையை கொண்டு வருவோம். என்ன முறை அப்படிங்கிறார் பாருங்க. அதை நாளும் காப்போம். ஒரு புதிய முறையை கொண்டு வருவோம். கொண்டு வந்துட்டு அதை என்ன பண்ணக்கூடாது? அப்படியே விட்டுட்டு போகக்கூடாது. இன்னைக்கு அரசாட்சிகள் நிறைய பார்த்தோம்னா அப்படிதான் நடக்குது. ஒரு புதிய செயல் திட்டங்களை கொண்டு வருவாங்க, அதை செயல்படுத்துறாங்களோ இல்லையோ அடுத்த திட்டத்துக்கு போவாங்க. இது போல கண்டினியூ ஆயிட்டே இருக்கும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக அது நிகழாமல் ஒரு நல்ல திட்டத்தை ஒரு நல்ல ஆட்சியாளன் கொண்டு வரும் பட்சத்தில் அதனை என்ன பண்ணணும்? அழிவில்லாமல் காக்க வேண்டும். இப்போ காமராசர் இருக்காரு, மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு குழந்தைகளுக்கு. அது இன்றளவும் பேசிக்கொண்டிருக்கிறோம், இன்றளவுக்கும் பின்பற்றி கொண்டிருக்கிறோம்னா என்ன காரணம்? எல்லா மாணவர்களுக்கும் உணவு கிடைக்கிறது, யாரும் பட்டினியோடு இருக்கக்கூடாது என்கிற ஒரு உயரிய சிந்தனை. அந்த சிந்தனைகளை எல்லாம் விதைத்து சென்றவர்கள் தான் மாபெரும் கவிஞர்கள். அதுல ஒருவர் தான் யாரு? பாரதியார் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். அதுதான் இந்த இடத்துலையும் சொல்றாங்க, இனி ஒரு விதி செய்வோம், அதை நாளும் காப்போம். எப்படி காப்போம்னு சொல்றாரு பாருங்க. தன தனி ஒருவனுக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்திடுவோம், பாரத சமுதாயம் வாழ்கவே வாழ்க வாழ்கவேங்கிறார். அதாவது ஒரு தனி ஒணு ஒருவனுக்கு உணவில்லைன்னா இந்த உலகம் இருப்பதே வீண் அப்படிங்கிறார். இந்த உலகம் இருந்து என்ன செய்ய போகிறது அப்படின்னு கேட்கிறார். அப்போ எந்த அளவிற்கு அவருக்குள்ள அவருடைய அந்த ரத்த நாளங்கள்ல எல்லாம் இந்த பாரத சமுதாயம், சமுதாயத்தினுடைய சிந்தனை ஓங்கி காணப்பட்டால் இந்த மாதிரியான வரிகளை எல்லாம், இந்த மாதிரியான கருத்துக்களை எல்லாம் நமக்காக சொல்லி விட்டு சென்றிருப்பார் அப்படிங்கிறத பார்க்கும்போது உண்மையிலேயே நமக்குலாம் என்ன பண்ணணும்? மெய் சிலிர்க்கணும். இதுதான் ஒரு சமுதாய சிந்தனை அப்படிங்கிறது. இன்னைக்கு கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, ஐபிஎல் நடக்குது, டி டுவெண்ட்டி நடக்குது. ஒவ்வொரு மாநிலத்துக்காரும் ஒவ்வொரு விளையாட்டுகள், சென்னை சூப்பர் கிங்ஸ் எடுத்துக்கிறோம், மும்பை இந்தியன்ஸு, அப்புறம் பெங்களூர் ராயல் சேலஞ்ச், இந்த மாதிரி நிறைய டீம்ஸ் இருக்குது, குழுக்கள் இருக்கு இல்லையா? அதில் நம்ம மாநிலத்தவர் விளையாடும் போது நமக்குள்ள ஒரு ஏற்படக்கூடிய ஒரு அந்த நெகிழ்ச்சி இருக்கு இல்லையா, அது எப்பயுமே மனித சமுதாயத்திற்கு வேண்டும் அப்படிங்கிறார். அதே போல தான் இப்போ இந்திய மேட்ச் வந்து ஆஸ்திரேலியா கூடயோ இங்கிலாந்து கூடயோ விளையாடும் போது இந்தியர்களாகிய நாம் ஒரு ஒரு வெற்றி பெறும்போது அதை எப்படி அனைவரும் சேர்ந்து கொண்டாடுகிறோமோ அதே போல தான் நம்ம எல்லாரும் என்ன பண்ணணும், இந்த சமுதாயத்தை நம் சமுதாயமாக, நம் மக்களாக, நம் உடன் பிறந்தவர்களாக அனைவரையும் போற்றி கொண்டாட வேண்டும். அப்படி இல்லை என்றால் இந்த சமுதாயம் வீணானதே அப்படிங்கிறார். அதனால தான் கடைசியில் முடிக்கும்போது என்ன சொல்றார், தனி ஒருவனுக்கு உணவில்லையே ஜகத்தினை அழித்திடுவோம். அதனால இந்த நிலை ஏற்படாமல் பாரத சமுதாயம் என்றும் வாழ வேண்டும், நிலை பெற வேண்டும் என்றால் பொது உடைமை சிந்தனையும் ஒப்பில்லாத சமுதாயமும் புதிய ஒரு பூமியையும் உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. நன்றி.